இனிய வணக்கம். Welcome to mom and son's flavour. பீர்க்கங்காய் பொரியல், பீர்க்கங்காய் தோலை பயன்படுத்தி தொகையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பீர்க்கங்காயை கழுவி நல்லா வந்து தோலை சீவி அதை தனியாக கழுவி வச்சுக்கோங்க. காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி தாளிப்புக்கு கடுகு, உளுந்த பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பீர்க்கங்காய்க்கு நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பொடியை நறுக்கி வச்ச பீர்க்கங்காயை அதில் சேர்த்து உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நான் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். நீங்கள் வேணும்னா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விடுங்க. காய் வதங்க வதங்க அது வந்து அதில் இருக்க தண்ணீரெல்லாம் வெளியே வரும். அந்த தண்ணியிலேயே காய் நல்லா வெந்துடும். ஒரு மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா மூடி வைங்க. காய் வெந்துருச்சு. அதிகமாக வந்து அது குழையக்கூடாது. இப்போ காயை நல்லா கிண்டி விட்டிங்கன்னா தண்ணி வற்றி காய் சூப்பராக வந்துட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பீர்க்கங்காய் பொரியல் ரெடி. பீர்க்கங்காய் தொகையலுக்கு நம்ம தோலை வந்து சீவி கழுவி வச்சுருக்கோம். தேவையான பொருட்கள், தோல் உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் தோல் உளுந்துன்னா ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. தனியா ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் மிளகு ரெண்டும் சேர்த்து அரை ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, ஒரு இனுக்கு வந்து கருவேப்பிலை, ஒரு பிடி வந்து நல்லா தேங்காய் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு அஞ்சு வந்து சின்ன வெங்காயம். இப்போ மொதல் இந்த பருப்பையும் காஞ்ச மிளகாவையும் எண்ணெயில் நல்லெண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். தோல் உளுந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தனியா, ஜீரகம், மிளகு இது எல்லாமே சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் தான் வரும். தனியாக உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்குதுன்னா கூட கூட வச்சுக்கலாம். இதுலேயே புளியும் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்கள் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு மூணு பல் பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அதில் நம்ம தோல் தோலை வந்து பீர்க்கங்காய் தோலை சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக மஞ்சத்தூள் சேருங்க. அப்போ தான் அரைச்ச பிறகு அந்த பச்சை நிறம் மாறாமல் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காவையும் அதோடையே சேர்த்து போட்டு அரைச்சிருங்க. கொரகொரப்பாக அரைச்ச பிறகு இப்போ இதில் கடைசியாக வந்து பருப்பு சேருங்க. கொரகொரப்பாக நல்லா சட்னி அரைச்சி அதில் கடைசியாக பருப்பு சேர்த்து பருப்பை நல்லா கொரகொரப்பாக அரைங்க. அப்போ தான் நம்ம சாதத்தில் நெய் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது நீங்கள் இட்லி இல்லைன்னா தோசைக்கு பயன்படுத்துகிறீங்கன்னா தாளித்து கொட்டிக்கோங்க. ஜீரகம், கடுகு, கருவேப்பிலை தாளித்து நல்லெண்ணெயில் தாளித்து கொட்டிக்கோங்க. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் நல்லா.